பார்க்குறாங்க பாருங்க. ரொம்ப டயர்டாக இருக்காங்க, வேலை நிறைய போகுது, எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக வேலை.
கொட்டாவி. <laughs>
என்னென்ன பழ என்னென்ன எண்ணமே தெரில, எக்கச்சக்கமாக வேலை, எக்கச்சக்கமாக வேலை.
ம். சிரிக்கிறீங்க.
பாபா பாட்டா.
ம்
அப்படியே எடுத்துருவாங்க.
மோனிஷ்கா,
வாங்க வாங்க.
எங்க போறீங்க?
தூக்கம்
அப்படியே பாதி தூக்கம்.
பாதி தூக்கம் அடே.
வாங்க.
ஓம் சாய்ராம். எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவுடைய பேரருளாலே இங்கே பாபாவுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் வேண்டிக் கொண்டு குழந்தை அழகாக பிறக்கணும், அறிவாக இருக்கணும், ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு யார் வந்தாலும் அப்படியே நம்ம வழித்துணை பாபா வரம் கொடுப்பாரு. இந்த அழகான ஒரு லட்டு, லட்டுன்னு தான் சொல்லணும். இதை பாருங்க, இங்கே பேர் மோனிஷ்கா அப்படின்னு பேர். இந்த பிள்ளை பேர் மோனிஷ்கா. முதல் பிள்ளை தானே இது, ஃபஸ்ட்டு பேபி. இந்த இந்த தம்பதிகளுக்கு உங்கள் பேர் என்ன?
பிரதீப்.
பிரதீப். உங்கள் பேர்?
ரம்யா.
பிரதீப் ரம்யா. எங்கேருந்து வரீங்க?
அம்பத்தூர்.
அம்பத்தூர்லேருந்து வரீங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்க. நிறைய நெடுந்தொலைவிலேருந்து வந்து இந்த மாதிரி அப்பாவுடைய பாதத்தில் கனி வச்சு வாங்கி அம்மாவுடைய கரங்களால் வாங்கி குழந்தை பார்த்தது ஆயிரம் குழந்தைங்களை எட்ட போகுது இப்போது. அந்த குழந்தையில இந்த ஒரு குழந்தை மோனிஷ்கா பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வருங்காலத்தில் நல்ல அறிவு, நல்ல ஆயுள், நல்ல தைரியம் எல்லாம் கொடுத்து இந்த வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பிரஜையாக சந்தோஷப்பட்டு மற்றவங்களையும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இந்த பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாட்டில் பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த பாட்டி அவங்க என்ன சித்தியா சித்தி அவங்கெல்லாம் வந்திருக்காங்க இன்றைக்கி. பாருங்க, அவங்க இந்த பிள்ளைய நல்லா வளர்த்து ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு இந்த நாட்டினுடைய பெருமையை இவங்க மூலமாக, இந்த வீட்டினுடைய பெருமையை இவங்க மூலமாக தெரிய வைக்கணும், விளங்க வைக்கணும். இந்த பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும், எப்பவுமே நல்ல தைரியமாக இருக்கணும். எப்போவுமே இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்ச சக்தி இந்த பிள்ளைக்கு உதவணும். கோள்களும் நாளும் நாளும் கோளும் இந்த பிள்ளைக்கு நல்லபடியாக உதவணும். அதுக்காக இந்த பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுறோம், இந்த பிள்ளைக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம். மோனிஷ்கா, மோனிஷ்கா, ஓம் சாய்ராம். Happy life.